ஆறாவது தெரு முஹல்லாவை சார்ந்தவர்கள், நடுமுஹல்லாவை சார்ந்தவர்கள். இவர்களும் எல்லா காரியங்களுக்கும் நாங்கள் 2022 இளைஞர்கள் நிகழ்ச்சி நடத்தினோம். அதற்காகவே மிக அதிகமான முறையிலே ஒத்துழைப்பு நல்கினார்கள். அடுத்து மக்கள் நல மன்றத்தினுடைய சென்னை வாழ் நெல்லை ஏர்வாடி மக்கள் நல மன்றத்தினுடைய துணைத் தலைவர் ரஃபீகாகா, நம்ம தெருவை சார்ந்தவர்கள், நம் மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய ரஃபீகாகா அவர்களுக்கு மேன்மைக்குரிய இப்பொழுது சிரமங்களுக்கு மத்தியில் நம்முடைய உரையாற்றிய மேன்மைக்குரிய ஹசரத் அவர்கள் காலையிலே கடையநல்லூர், மாலையிலே இப்பொழுது ஏர்வாடியில் இருக்கிறார்கள். நாளை காலை இன்ஷா அல்லாஹ் பள்ளப்பட்டியிலே அவர்கள் உரையாற்ற வேண்டியது இருக்கின்றது. தொடர் நிகழ்வாக அவர்கள் இன்னும் ஊருக்கே போகவில்லை. தொடர் நிகழ்வாக அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ரப் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தையும் ஈமான் சலாமத்தோடு நீண்ட ஆயுளையும் அவர்களுக்கு வழங்குவானாக. இன்னும் மென்மேலும் அவர்களுக்கு ரப் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையிலே ஞானத்தை வழங்குவானாக. அவர்களுக்கு என்னுடைய SamKaka அவர்கள். அடுத்தபடியாக மாணவ சம்மர் கிளாஸ் அவர்களுடைய பெற்றோர்கள் யார் இருந்தாலும் அவர்கள் முன்னால் வாருங்கள். விடுமுறை நாட்களில் பெண்கள் மதரசாவிலே, நம்முடைய ஸலாஹிய்யா பெண்கள் மதரசாவிலே வந்து அவர்கள் பாடம் படித்து சென்றார்கள். அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர், நான் பெயர்களை வாசிக்கிறேன், அவர்களுடைய பெற்றோர் வாருங்கள். தஸ்னீம் பிள்ளைங்களே வருவாங்களா? இல்ல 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 இல்ல, பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் வாருங்கள். தஸ்னீம் நன்மைக்குரிய ஹாஜியார் ஃபாரூக் அப்பா அவர்கள் இப்போது அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவார்கள். தஸ்னீம், ஆயிஷா, நபீஹா, ஃபசீஹா, ஆஷிகா, தமீனா, ஃபதீனா, உம்மு ஐமன், ஹஸ்னா, ஆலியா, அஸ்ரா. ஆஷிகா அவர்களுக்கு ஷேகாக் அவர்கள் வழங்குவார்கள். உம்மு ஐமனுக்கு ரிஃபாய் அலிம்சா அவர்கள், ஆயிஷா நபிஹாவுக்கு ரையான், ஹஸ்னா, ஹஸ்னா, ஆலியா, அஸ்ரா, அஸ்ரா, அஃப்ரோஸ். ஓகே. சுப்ஹானஹு வ தஆலா மென்மேலும் அவர்களுக்கு மார்க்க பற்றோடு மார்க்க கல்வியை, நல்லொழுக்கமுள்ள கல்வியை சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்குவானாக.
மாஷா அல்லாஹ். வாங்க, இது மைக்கு தஸ்னீம் இதெல்லாம் அப்பா தருவார். மாஷா அல்லாஹ். அவ்வளவுதானே. மிக முத்தாய்ப்பான ஒரு நிகழ்வு. இதற்கு அடுத்து நன்றியும் இருக்கின்றது, அதற்கு அடுத்து துஆவும் இருக்கிறது. இறுதியாக கஃபாராவோடு இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறும். நிறைவு பெறும் என்ற வார்த்தை தான் மன நிறைவையும் தரும். பட்டம் பெறும் மாணவிகள் சற்று எழுந்து நிற்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பட்டம் பெறக்கூடிய மாணவிகள், பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுடைய பெயர்கள் வாசிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய வாப்பா அல்லது அவர்களுடைய சகோதரர் அல்லது அவர்களுடைய கணவர் வந்து அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். எல்லாரும் அவங்க ரெடியா இருக்காங்களா? சரி.
முஜி முஜி முஜி.
இப்பொழுது பெயர்கள் வாசிக்கப்படுகிறது. ஆரம்பமாக இப்ராஹிமா, தகப்பனார் முஹம்மது காசிம்,
இந்த நெட்வொர்க் சும்மா ஒரே இதில்
இவர்களுடைய சனதை மேன்மைக்குரிய ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள்.
ஆட்கள் கூட.
எங்களுடைய லப்பையுலக ஜமாத்தினுடைய முத்தவல்லி மரியாதைக்குரிய உமர் ஃபாரூக் ஹாஜியார் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள்.
இங்கே பாருங்க காசிம் பாய், இங்கே பாருங்க.
கூலு தக்பீர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பட்டம் பெறக்கூடிய மாணவியின் மூலமாக, பட்டம் பெறக்கூடிய மாணவிகளின் மூலமாக சமுதாயத்திற்கு நல்ல பயன் தரக்கூடிய நிலையை தருவானாக. அடுத்து முபீனா, கணவருடைய பெயர் ஏ முஹம்மது முஹைதீன். அடுத்தபடியாக ஷாஃபி காகா அவர்கள், நடுமுகல்லம் பள்ளியினுடைய முத்தவல்லி அல்ஹாஜ் ஷாஃபி காகா அவர்கள் சன்னதை மேன்மைக்குரிய ஹசரத் அவர்கள் வழங்குவார்கள். பரிசை ஷாஃபி காகா அவர்கள் வழங்குவார்கள். வாங்க.
தக்பீர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த கண்ணியமான ஒரு வாழ்வை மாணவிகளுக்கு வழங்குவானாக. அடுத்தபடியாக ஃபாத்திமா இர்ஃபானா, ஃபாத்திமா இர்ஃபானா ஆலிமா சலாஹியா, தகப்பனார் பெயர் முகமது காசிம். இவர்களுக்கு ஹஸரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். மேலமுகல்லம் பள்ளிவாசனுடைய முதவல்லி மரியாதைக்குரிய ஹாஜி தாஹிர் காகா அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள். சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான உயர்வான வாழ்வை கொடுத்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய ஒரு நிலையை கொடுப்பானாக. அடுத்தபடியாக லைலா ஜாஸ்மின் அபூபக்கர் சித்திக், தகப்பனார் பெயர் MA Muhammad Abdul Hasan. Abu Bakr Siddique Altafi Alima Salahi அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். அவர்களுக்கு பரிசை கீழமகல்லம் பள்ளியினுடைய முத்தவல்லி ஹாஜி ரசூசா அவர்கள் வழங்குவார்கள். மேன்மைக்குரிய அல்தாஃபி ஹசரத் அவர்கள் எங்களோடு நல்ல முறையிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சிறந்த கண்ணியமான ஒரு வாழ்வை சமூகத்திற்கு செயல்படக்கூடிய நல்ல முறையிலே எதற்கு எந்த நேரத்தில் நாங்கள் அழைத்தாலும் எங்களுக்காக வேண்டி உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாண்பாளர் பண்பாளர். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான உயர்வான வாழ்வை இவர்களுக்கு வழங்குவானாக. சகோதரர் முஜீப் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். முஜீப் சாதாரணமானவர் அல்ல. இப்பொழுது சமீபத்திலே ஒரு சமூக சேவை என்ற அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய அளவிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கின்றார்கள். அதாவது ஆம்புலன்ஸினுடைய துரித ஒரு நடவடிக்கையாக சமூக சேவையாக செய்த காரணத்தினால் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். நாமும் கண்ணியப்படுத்துவோம். மாஷா அல்லாஹ், வஃபகக்கல்லாஹ். அவர்களுக்கு எங்களுடைய நடுமுகல்லம் பள்ளியினுடைய இமாம் அவர்கள் பொன்னாடை கொடுத்து கௌரவிப்பார்கள் முஜீப் அவர்களுக்கு. அடுத்தபடியாக மரியம் பிவி ரஹ்மான் ஆலிமா சலாஹியா அவர்களுடைய சகோதரர் அப்துல்லா அவர்கள் வருகை தருகிறார்கள். அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் சனது வழங்குகிறார்கள். பைத்துசலாம் பள்ளியினுடைய பொருளாளர் ஹாஜி சையீது சார் அவர்கள் அவர்களுக்கு பரிசுகளை வழங்குகிறார்கள்.
பரிசுகள் வழங்கிய நல்ல உள்ளங்கள் மாஷா அல்லாஹ் அவர்களுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தையும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஹாசிலாக்குவானாக. இருலோக வெற்றியையும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்குவானாக. அடுத்தபடியாக ரிஃபானா தகப்பனார் எம் ஷேக் முஹைதீன் அவர்கள். ரிஃபானா ஃபாத்திமா ரிஃபானா ஷேக் ஆலிமா சலாஹியா அவர்களுக்கு மேன்மைக்குரிய ஹசரத் அவர்கள் சனது வழங்குவார்கள். சகோதரர் ரிஸ்வான் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள்.
உட்காந்துருங்க. நமது சலாஹியா மதரசா மிகச் சிறப்பாக நடப்பதற்கு அதற்கான இடத்தை நமக்கு தந்து இந்த மொய்தீன் பள்ளிவாசலிலே அதை நடத்துவதற்கு அனுமதி தந்து எல்லா விதத்திலும் அதற்கு முழு ஒத்துழைப்போடும் உதவியோடும் செயல்படக்கூடிய நம்முடைய லப்பை வளவு ஜமாஅத்தின் சார்பாக பட்டம் பெற்ற மாணவிகளுக்கு பரிசு வழங்கப்படும். பட்டம் பெற்ற மாணவிகளுடைய உறவினர்கள் அவர்கள் வரிசையாக வந்து அந்த பரிசுகளை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய மிகுந்த மரியாதைக்குரிய லப்பை வளவு ஜமாத்தினுடைய முத்தவல்லி எங்கள் பாசத்திற்குரிய மாமா அல்ஹாஜ் உமர் ஃபாரூக் அவர்கள் அந்த பரிசுகளை வழங்குவார்கள்.
காசிபாய் அழுதேங்க பாய். மாமா மாமா அங்கே பாருங்க, மாமா அங்கே பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
3 ஆண்டுகளாக நமது சலாஹியா மதரசாவில் மார்க்க கல்வியை மாணவிகளுக்கு மிகச் சிறப்பாக கற்றுத்தந்த எங்கள் மதரசாவினுடைய கண்ணியத்திற்குரிய ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளை கண்ணியத்திற்குரிய எங்களுடைய அருமை சகோதரர் கொழும்பு ஸ்டோர் ரசூல் ஹாஜியார் அவர்கள் தங்களுடைய கரங்களால் வழங்குவார்கள். அனைவருமே ரொம்ப திறமையான அனுபவமிக்க ஆசிரியர்கள். ஆசிக் இக்பால் ஃபைசி அவர் மதரசாவில் அவர் பட்டம் வாங்குகின்ற பொழுது முதல் மாணவராக வந்தார். அது மட்டுமல்ல, இலங்கையிலே பல ஆண்டுகள் அங்கு இருக்கக்கூடிய அரபிக் கல்லூரியிலே அவர் மிகச்சிறந்த பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். அதே போன்று மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய முதல்வர் ரஃபீக் ஹசரத் அவர்கள் மிகச்சிறந்த காரி, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான காரிகளில் சபா காரி, 7 விதமாக குர்ஆனை மிக அழகாக ஓதக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான காரியாக தாவூதியா மதரசாவிலிருந்து வெளிவந்த மிகச்சிறந்த அனுபவமிக்க ஆசிரியராக அவர்களிடத்தில் நான் ஆரம்பத்திலே மீசான் என்ற அரபி மொழி இலக்கணத்தினுடைய அடிப்படை நூலை ஆரம்பத்திலே நான் அவர்களிடத்திலே சில காலங்கள் என்னுடைய வாப்பானுடைய உத்தரவின் பேரில் அவர்களிடத்தில் நான் படித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசிரியர்கள் மரியாதைக்குரிய அகமது ஹசரத் அவர்கள். இவர்கள் எல்லாம் அரபிக் கல்லூரிகளிலே, ஆண்களுக்கான அரபிக் கல்லூரிகளிலே கற்றுக் கொடுத்து அதிலே நிறைந்த அனுபவத்தை பெற்றவர்கள், மிகச்சிறந்த ஆசிரியர்கள். அந்த ஆசிரியர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கதீரா. 6 ஆலிமாக்களை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள். அதே போன்று அவர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு மார்க்க கல்வியை கற்றுக் கொடுத்த மதரசாவினுடைய ஆசிரியை மரியாதைக்குரிய அப்சலுல் உலமா ராபியா ஆலிமா ரியாசியா அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. இப்பொழுது அவர்களுக்கான பரிசுகளை மரியாதைக்குரிய எங்கள் சகோதரர் கொழும்பிஸ்டோர் ரசூல் ககா அவர்கள் வழங்குவார்கள்.
சொல்லுங்க.
அடுத்தபடியாக எங்களுடைய இனிய அழைப்பை ஏற்று வருகை தந்து நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எங்களுக்கு இந்த இடத்தை சுத்தம் செய்து தர வேண்டும் என்பதற்காக வேண்டி சகோதரர் ஐயூப் காக்கா அவர்களிடம் சொன்ன பொழுது பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்கள் மூலமாக எல்லா முறையிலே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த பேரூராட்சி மன்ற தலைவர் தஸ்லிமா ஐயூப் கான் அவர்களுக்கு எங்களுடைய ஃபாரூக் அப்பா அவர்கள் ஒரு நினைவு பரிசை வழங்குவார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அடுத்தபடியாக மதரசா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மாணவிகளை வெளி தெருவிலிருந்து இங்கு அழைத்து வருவதற்காக வேண்டி ஆட்டோ வாகனம் எங்களுக்காக வேண்டி ஓட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சங்கைக்குரிய பீர்காக்கா, பீர்காக்கா தானே? பீர்காக்கா அவர்கள் மிக எந்த முக சுழிவு எதுவுமே இல்லாமல் எவ்வளவு நேரம் ஆனாலும் பொறுமை, அந்த புன்முறுவல் முகத்தோடு அழகான முறையில் எங்களுக்கு அவர்கள் ஒத்துழைப்பு நல்கினார்கள். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தோடு ஈமான் சலாமத்தோடு நீண்ட ஆயுளை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வழங்க வேண்டும். எங்கள் ஃபாரூக் அப்பா அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். மிக
மதரசாவின் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஹாஜா முஹித்தீன் ஃபைசி அவர்களுக்கு இப்போது எங்களுடைய ஜமாத்தை சார்ந்த முத்தவல்லி மரியாதைக்குரிய ஃபாரூக் மாமா அவர்கள் சிறப்பு பொன்னாடை வழங்குவார்கள். மரியாதைக்குரிய மேலமுகல்லத்தினுடைய இமாம் கோயா முகமது அன்சாரி ஹசரத் அவர்களுக்கு ரஃபீகாக்கா அவர்கள் பொன்னாடை வழங்குவார்கள். கண்ணியத்திற்குரிய கீழமுகல்லா பள்ளிவாசலுடைய இமாம், மரியாதைக்குரிய நடுமுகல்லம் பள்ளியினுடைய இமாம், மரியாதைக்குரிய ஷேக் ஒலி ஜலாலி ஹசரத் அவர்களுக்கு பனகுடியினுடைய ஜமாத் தலைவர் அவர்கள் பொன்னாடை கொடுத்து கௌரவிப்பார்கள்.
ஜஸாக்கல்லாஹ். அடுத்து நன்றியுரைதான். அல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னகும். وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم من لم يشكر الناس ولم يشكر الله. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி தந்த ஹசரத் அவர்களுக்கும் ரஃபீக் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்து இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்றிய மேன்மைக்குரிய ஹசரத் சதீதுத்தீன் பாக்கவி அவர்களுக்கும் மேன்மைக்குரிய முத்தவல்லிகள் மரியாதைக்குரிய ஃபாரூக் அப்பா அவர்கள், மரியாதைக்குரிய ஷாஃபி காக்கா அவர்கள், மரியாதைக்குரிய தாஹிர் காக்கா அவர்கள், மரியாதைக்குரிய ரசூல் சா ஹாஜியார் அவர்கள், மரியாதைக்குரிய எங்கள் பைத்துசலாம் பள்ளியினுடைய ட்ரெஸரர் சையது சார் அவர்கள், மேடையில் மிக அழகான முறையிலே கீதம் இசைத்த மரியாதைக்குரிய எங்கள் பள்ளியினுடைய பைத்துசலாம் பள்ளியினுடைய முத்தவல்லி ஜமீல் டாக்டர் அவர்கள், பணகுடி ஜமாத்தினுடைய தலைவர் காக்கா அவர்கள் மற்றும் முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சென்னை வாழ் நெல்லை ஏர்வாடி மக்கள் மன்றத்தினுடைய துணைத் தலைவர் சங்கைக்குரிய ரஃபீக் காக்கா அவர்கள் மற்றும் சகோதரர் முகமது ரிஸ்வான் அவர்கள், எல்லோருக்கும் நாங்கள் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மிக முக்கியமாக இந்த நிகழ்வு நாங்கள் நடத்த வேண்டும் என்று ஃபாரூக் ஹாஜி அவர்களிடத்திலே சொன்னோம். அதற்கு அடுத்தபடியாக ஷேக் காக்கா அவர்களிடத்திலே சொன்னோம். அவர்கள் நாங்கள் வருவதற்கு முன்பாகவே இந்த இடத்தை மிக தெளிவான முறையிலே சுத்தம் செய்திருந்தார்கள் ஷேக் காக்கா அவர்கள். உண்மையிலேயே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அவர்களுடைய உயர்ந்த எண்ணத்திற்கு நற்கூலியை வழங்குவானாக. மிக சிறப்பான முறையில் எங்களுக்கு இதை ஏற்பாடு செஞ்சு நாங்கள் வருவதற்கு முன்பாகவே அவர்கள் வந்தார்கள். மேன்மைக்குரியவர்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உயர்ந்த கண்ணியமான உயர்வான வாழ்வை கொடுப்பானாக. அவர்களுக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களோடு ஒன்றிணைந்து எங்களுக்காக வேண்டியே எங்களோடவே இருந்த மரியாதைக்குரிய சித்திக் அல்தாஃபி அவர்களுக்கும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட மரியாதைக்குரிய மக்கள், சகோதரர்கள், தொழுகையாளிகள், மேன்மக்கள், பெருமக்கள், குறிப்பாக தாய்மார்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மிக முக்கியமாக காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்களுக்காக வேண்டி மிக அழகான முறையிலே அதிகமான முறையிலே ஒத்துழைப்புகள் நல்கிய லெபேவ சகோதரர்கள் மற்றும் எல்லா சகோதரர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி இருக்கின்றார்கள். அந்த அனைத்து சகோதரர்களுக்கும் குறிப்பாக ஹாலித் இஜாஸ் மற்றும் எங்களுடைய பைத்துசலாம் மதரசாவினுடைய ஆசிரியர் மதரசாவினுடைய ஆசிரியர் அப்துல்லா பிலாலி ஹசரத் அவர்களுக்கும், ஷேக் அலி ஜலாலி ஹசரத் அவர்களுக்கும், மேலமகரம் அல்தாபி ஹசரத் அவர்களுக்கும், இன்னும் யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்கின்றேன் என்று தெரியவில்லை. சகோதரர் சாம் சிஹாபுத்தீன் எங்கள் முஹல்லாவினுடைய அடையாளம் என்று கூட சொல்லலாம். உயர்ந்த மனிதர், உயர்ந்த எண்ணம் படைத்தவர். எங்கள் முஹல்லா லப்பேவினுடைய அடையாளம் என்பதை விட ஏர்வாடியின் அடையாளமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சாம் சிஹாபுத்தீன் அவர்களுக்கும், எங்கள் ஜமாத்தினுடைய மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஹாஜி சதகத்துல்லா ஆலிம்சா அவர்களுடைய அருமை மகனார் ரிஃபாயி சாஹிப் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியும், குறிப்பாக கல்பெல்லாம் நிறைந்த கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய தாய்மார்களாகிய உங்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நீங்கள் இன்னும் அதிகமான முறையில் எங்களுக்கு எங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள். ஹசரத் அவர்கள் உரையாற்றினார்கள் உங்களுக்கு மத்தியிலே. பிள்ளைகளை நீங்கள் மதரசாவிற்கு நீங்கள் அனுப்புங்கள். நாங்கள் மதரசா நடத்த தயாராக இருக்கிறோம். நீங்க ஓத வர்றதும் நீங்க உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புவதும் தான் எங்களுக்கான ஒத்துழைப்பு. வயது வித்தியாசமே இல்லை, யார் வேண்டுமானாலும் ஓத வரலாம் இன்ஷா அல்லாஹ். கண்காணிப்பதற்காக வேண்டி எங்களுடைய கோஆர்டினேட்டராக எங்களுக்கு ஆலிமா அவர்கள் இருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் சிறப்பான முறையில நாங்கள் அடுத்த வருஷம் வாரோம் சொல்லி கை தூக்க முடியுமா உங்களால? இன்ஷா அல்லாஹ் நான் வாரேன் சார். மாஷா அல்லாஹ், வஃபகக்கில்லா, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீங்க பேரை கொடுங்க. ஆலிமா இருக்கிறாங்க, ஆலிமாட்ட பேரை கொடுங்க இன்ஷா அல்லாஹ். நாங்கள் சமூகத்திற்கு, சமுதாயத்திற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். பைத்துஸ்ஸலாம்ல 2 ஹாஃபில்கள், 3 ஹாஃபில்களை உருவாக்கினோம். நீங்கள் ஒரு உத்வேகத்தோடு நான் என் பிள்ளையை நான் அனுப்புறேன், மதரசாவுக்கு அனுப்புறேன் என்று நீங்கள் அனுப்பினால், நீங்கள் அனுப்ப வேண்டும் பிள்ளைகளை. அதாவது நாங்கள் ஓதி கொடுக்கிறோம், பிள்ளைகள் வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு உத்வேகத்தோடு உற்சாகத்தோடு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அனுப்பினால் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கலாம். பெண் பிள்ளைகள் மதரசாவிற்கு வந்தால், ஓதுவதற்கு வந்தால், மார்க்கப்பற்றோடு இருந்தால் நிச்சயமாக அந்த குடும்பம் சீராகும், அந்த குடும்பம் பல்கலைக்கழகமாக மாறும். ஒரு பிள்ளை நல்ல முறையிலே படித்தால் தன் பிள்ளைக்கு ஓதி கொடுப்பாள். நல்ல முறையிலே மார்க்க கல்வியும் உலக கல்வியும் இருந்தால் இரண்டையும் சேர்த்து படித்துக் கொடுக்கின்றார்களா இல்லையா? நல்ல ஒழுக்கத்தை படித்துக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைகளாக உருவாவதற்கு உங்களுடைய பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்புங்கள். இன்ஷா அல்லாஹ் அனுப்பலாமா? மாஷா அல்லாஹ், வஃபகக்குமுல்லாஹ் இன்ஷா அல்லாஹ். மரியாதைக்குரிய சித்திக் அல்தாஃபிக்கு, சித்திக் அல்தாஃபி ஹஸ்ரத் அவர்களுக்கு ஆசிக் இக்பால் ஃபைசி அவர்கள் முன்னாடி வழங்குவார்கள். ஆசிக் இக்பால் ஹஸ்ரத் அவர்களுக்கு முன்னாள் மாணவராக இருக்கின்றார்கள். நேரத்தினுடைய அருமை கருதி இதோடு இன்ஷா அல்லாஹ் நன்றியுரையை நிறைவு செய்கிறேன். நிறைய வார்த்தைகளை நான் பேச வேண்டும் என்று நினைத்தேன். என் அருமையான தாய்மார்களே, ஒத்துழைப்பு கொடுங்கள் இன்ஷா அல்லாஹ். மார்க்க ரீதியாக நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் உடலாலும் பொருளாலும் எத்தனையோ மக்கள் எங்களுக்கு உதவிகளை செய்து நாங்கள் அதாவது அர்ப்பணிப்பதற்காக வேண்டி காத்திருக்கின்றார்கள். நாங்கள் காத்திருக்கின்றோம். நாங்கள் முன்னெடுத்து வருகின்ற பொழுது நாங்கள் பேச ஆரம்பித்தாலே ஏதாவது சொல்ல ஆரம்பித்தாலே எங்களால் முடிந்ததை நாங்கள் தருகிறோம் என்று எங்கள் ஒத்துழைப்பு தருகின்றீர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கண்ணியமான உயர்ந்த ஒரு வாழ்வை தருவானாக, வெற்றியை தருவானாக. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஹ்மது சிராஜி ஹஸரத் அவர்கள் துஆ ஓதுவார்கள். துஆவோடு கஃபாராவாக நிறைவு பெறும்.
آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اجعل جمعنا جمعا مرحوما وتفرقنا من بعده تفرقا معصوما. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஹலோ. ஒலி ஒளி அமைத்து தந்த சகோதரர் சிறுமலஞ்சியை சார்ந்த சகோதரர் ஆனந்த் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது மிக சிறப்பான முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய தமீம் சகோதரருடைய குழுவினர்களுக்கும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சேர்களை கொஞ்சம் எடுத்து வச்சிருங்கம்மா. அல்லாஹ்.